அது பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஒரு பெரிய இதில் கொண்டு வரணும்னு சொன்னால் நம்ம வந்து ஒரே ஒன்றா தான் இருக்கிறோம். அது இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்,
ரெண்டு நாள் கூட்டணி முடிவு தெரிஞ்சிருமா சார்?
ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
தேனியில வந்து மீண்டும் நீங்க போட்டியிட
நம்பிக்கையாக இருப்போம்.
ஆ இல்லை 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 சார், இருடா.
இல்ல சார், காலையில இருந்து வேற வேற ஒவ்வொன்றா வேற வேற வந்துட்டு இருக்கு. சமூக வலைதளத்துல தான் வந்துட்டு இருக்கு.
இல்லை, திமுக கூட்டணியை பொறுத்த
அவங்க இப்போ தாமரையில் நிற்க சொல்ல ப்ரெஷர் பண்றதாகவும்
ம்
ஐயாவும் டிடிவி அவங்களும் யோசிக்கிறதாகவும் அப்படின்லாம் பல்வேறு தகவல் வந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் வதந்திகள். முழுமையானது வந்து ரெண்டு மூணு நாள் திருப்பி பாரத பிரதமர் நாலாம் தேதி வர்றாருல்ல, அதுக்குள்ளே நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று நம்புவோம்.
ம் இல்லை, அதுக்குள்ள கூட்டணி முடிவு இறுதியாகி மேடையில் ஏறிடுவீங்களா?
நம்புகிறோம் நம்புகிறோம் பார்ப்போம்.
இல்லை மீண்டும் நீங்க
அர அரசியல் அதெல்லாம் மீன் இதெல்லாம் சொல்ல முடியாது. தேர்தல் நேரத்தில் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு ஆகும். நல்ல முடிவு எடுப்போம்.
ஒருவேளை வந்து கூட்டணி இல்லாத பட்சத்தில் தனித்து தமிழ்நாடு முழுவதும் போட்டியிடுறதுக்கு தயாராகவும் இருக்கீங்களா? அந்த மாதிரி
யார் தனித்த? இல்லை, அதான் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டார்ல, இது வந்து இந்தியாவினுடைய பாரத பிரதமராக யார் வர வேணும் அப்படின்னு நடக்கக்கூடிய தேர்தல். அப்போ தெளிவாக நாங்கள் முன்னாடியே சொல்லியாச்சு, நரேந்திர மோடிஜி அவர் தான் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வரணும் அப்படின்னு எங்களுடைய எண்ணம். இப்போ அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வழிமுறைகள் தான் இணைந்து தான் நாங்கள் செயல்படுறது எங்களோட.
இல்லை, எவ்வளவு சீட்டு எதிர்பார்ப்பீங்க சார்? பேச்சுவார்த்தையில் போனால் கூட்டணியில் ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க, இத்தனை சீட்டு வேணும்.
அது எங்கள் கழகத்தின் மூத்த முன்னோடிகள் முடிவெடுப்பாங்க, நான் சொல்ல முடியாது.
தேனியில நீ மீண்டும் நீங்க போட்டிடுவீங்களா?
நான் எனக்கு ஆ
தேனியில தேனியில நீங்க மீண்டும் போட்டிடுவீங்களா?
தேனி தேனியில் தேனியில் வந்து
தேர்தல் தேதி அறிவிக்கட்டும் சொல்கிறேன்.
இல்லை, ரெண்டு பேச்சு இருக்குது. டிடிவி தினகரன் தேனியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு பேச்சு ஒரு ஒரு பக்கம் நிறையா வருது.
ம் ம்
நீங்கள் ஏற்கனவே சிட்டிங் எம்பி, அப்படி ஒரு சூழல் வந்ததுன்னா எப்படி யார் வேட்பாளர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு?
பட் என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து தேனி தொகுதியில், தென் மாவட்டத்தில் எந்த தொகுதியில் வேணாலும் நக்கி வர்றதுக்கு நான் ஆசைப்பட்றேன். அப்போ தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், கலந்து உரையாடி சொல்கிறோம், நல்ல நியூஸை சொல்லுவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.